Welcome back to Neel Nila Entertainments. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நாம் சுவையான பீர்க்கங்காய்கிரேவி தாங்க செய்ய போகிறோம். பீர்க்கங்காயில் அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. அதை தினமும் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கினா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும் நம்ம உடம்புல. பீர்க்கங்காயில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்குது. மலச்சிக்கலை போக்கும் தன்மை கொண்டது. அதுக்கு நாங்கள் ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்து தோல் சீவிருக்கோம். தோல் அதிகமாக செய்ய வேண்டாம். இந்த தோலை வந்து சட்னியாக கூட செய்யலாம். இந்த மாதிரி மெலிசாக மேலே இருக்க தோலை லைட்டாக எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்கள், இளம் காயாக இருக்குது. கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கோங்க. வதங்கும் போது சிறுசாகிடும். பாருங்கள் எவ்வளோ இலசாக இருக்குன்னு. எல்லா காயும் வெட்டி எடுத்துக்குவோம். ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ரொம்ப பொடியாக நறு நறுக்கி எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய தக்காளி ஒன்று, கூடவே ஒரு அரை கப் தயிர். ஒரு வாணலி எடுத்து அதில் அஞ்சு ஸ்பூன் எண்ணெய். இது வந்து கண் நோய்களெல்லாம் தீர்க்குங்க இந்த பீர்க்கங்காய். அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம். சீரகமும் கடுகும் பொரிஞ்சதும் இப்போ பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. பீர்க்கங்காயோட நாரை வந்து உடம்பு குளிக்கும்போது தேய்ச்சி இது பண்ணும்போது துர்நாற்றத்தை எல்லாம் போக்கக்கூடிய சக்தி அதை பீர்க்கங்காயோட நாருக்கு இருக்குங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்குவோம். கூடவே ரெண்டு பச்சை மிளகா டேஸ்ட்டுக்காக அதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவு, பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இப்போ ஒரு தக்காளி அதை பொடி பொடியாக நறுக்கி எடுத்து அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துனோம். மஞ்சள் தூள் அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். சேர்த்து வதக்கிடுவோம். அதையும் சேர்த்து எண்ணெயிலே வதங்கட்டும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கணுங்க. தக்காளி சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். தக்காளி வதங்கிச்சு. இப்போ இந்த பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விடுவோம். எண்ணெயிலே வதங்கும்போது சுவை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், அதே இதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள். காரம் உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. ரெண்டும் ஈக்குவல் ரேஷியோவில் இருக்கணும். எண்ணெயிலே வதங்கணும். தீ வந்து மிதமாக இருக்கணும். இப்போ லைட்டாக தண்ணி தெளித்து விடுவோம். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ மூடி வச்சு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் திறந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்திருக்குது. நல்லா கலரி விடுவோம், இல்லைன்னா அடி பிடிச்சிருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்திருக்கு, நல்லாவே கெட்டியாகவும் இருக்குது. இந்த சமயத்தில் ஒரு ரெண்டு இனுக்கு கறிவேப்பில் போட்டுருவோம். நடுவில் கறிவேப்பில் சேர்த்தும் போது நல்லா சு வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ தயிர் சேர்த்துக்குவோம் அரை கப்பு. அந்த கெட்டி தயிருக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்குவோம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு பார்த்துருவோம். டேஸ்ட்டு உப்பு பத்தலைனா உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுவோம். ஒரு மீண்டும் ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் நல்லா கொதிக்குது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் கொஞ்சமாக புதினா சேர்த்து இறக்கி சாப்பிட்லாம். சுவையான பீர்க்கங்காய்கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது தோசை, இட்லி, ரைஸு எல்லாத்துக்கும் காம்பினேஷனாக நல்லாயிருக்கும். நல்லா வெந்துச்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.